நமது குற்றத்தை மறைத்து பிறரது குற்றத்தை வெளிப்படுத்துவது என்பது முதிர்ச்சியற்ற தனம். முதிர்ச்சி என்பது நமது குற்றத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்தவரது குற்றத்தை மறுப்பது. தன் குற்றம் வெளிப்படுத்தப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முந்திக் கொண்டு அடுத்தவருடைய குற்றங்களை பேச ஆரம்பிக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நான் அவனை விட சிறந்தவன் என்பதற்காக அடுத்தவரது குற்றத்தை நாம் பேசி கொண்டிருக்கிறோம். மரக்கட்டை எனும் உங்களது பெரிய குற்றத்தை எடுத்து எறியுங்கள். சிறிய குற்றத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகின்றார். உண்மையான முதிர்ச்சி என்பது நம் குற்றத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு வேண்டும். கத்தோலிக்க திரு அவையை துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன், ஆயினும் அவர் என் மீது இரக்கம் கொண்டார் என்று பவுல் எழுதுகிறது என்பது தன் குற்றத்தை சீர்தூக்கி பார்த்து ஆய்ந்து பார்க்கிறார். இதுதான் பவுலடிகளுடைய புனித தன்மைக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது.